முறையில் சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
எனக்கு போடுறீங்க.
அரகர அரகர சொல்லுங்கம்மா.
திருநீறு, சிவமணி தரித்தல், ஐந்தெழுத்து உரு செய்தல், வேத சிவ ஆகம படனம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூஜை ஆகிய சிவபுண்ணிய செயல்கள் நாடெங்கும் பரவி
இவ்வளோ பேருக்கு சொல்லுமா.
வாங்கம்மா,
ஓங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
பாரதி வாங்க.
மாதம் மும்மழை பெய்து தானியம் முதலிய எல்லா
ஐயா அப்படியே லைன்ல இருக்கு.
ரெண்டு தான் பெருசு.
வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க. இந்த தானத்தில் எப்போதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை தொடர்ந்து நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
வாங்க எல்லாரும்.
அரகர அரகர.
அரசு நீதி தவறாமல் செங்கோல் நடத்தி வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
நோய் இல்லாத
அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நல்ல சிவஞானம் உண்டாகும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
எல்லா வளமும் பெற்று நோய் நொடி
மா முருகரை விட்டியா?
சிவ சிவபுண்ணிய செல்வர்
அவரு அவர் லாஸ்ட் பாட்டு பாடி விடணும்.
முருகா
சிவதிரு இளங்கோ பாண்டியன் மெஸ்ஸு, சிவதிரு சுரேஷ் பாபு ஜெயந்தி, ராம்
அது அவர் வர்ற.
தம்பி
சர்வேஸ் ராஜ், பிரகஷ் பரத் கிருஷ்ணா, சிவதிரு ராதாகிருஷ்ணன் பொற்செல்வி, சிவதிரு சந்தான கிருஷ்ணன் பொற்செல்வி, மாணி சிவதிரு மாணிக்கம் ஐயம்பேட்டை,
பரத் கிருஷ்ணன், ஆ டிடிஆர் கேட்ரிங்,
டிடிஆர் கேட்டரிங், நிர்ஜித் பிரேமா பார்வதி, ஆலய அறங்காவலர் மற்றும் ஆலய ஊழியர்களுக்கும் ஊழியர்கள் எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார், சிவ சந்தானம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள்,
நிர்ஜித் பிரேமா, கோயில் அறங்காவலர், ஈஓ ஈஓ ஆலய ஆ ஆலய வாங்க செட்டியார், அகவலம் செட்டியார், அகவலம் செட்டியார். இந்த உன் பேர் சொல்லுமா? ஆ குணசுந்தரி. நீ வா, நீ நாங்க வா, பேர் சொல்லு.
அகவலம் சிறு செட்டியார், சிவ சிவ குணசுந்தரி, சிவ கலைச்செல்வன், சிவ வசந்தி,
குணசுந்தரி. உன் பேர் சொல்லு. ஆ அடியாரங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சுஜிதா செட்டியார், சுஜிதா செட்டியார்,
சிவ சுகிதா செட்டியார், வேற யாராவது,
அந்த அம்மா பேர் நான் உள்ள வந்து ஜெயந்தி.
ஜெயந்தி அம்மா,
சிவ ஜெயந்தி அம்மாள் ஆலய ஊழியர்கள் அவர்களுக்கு அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள் ஆகியோர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் சகல செல்வங்களும் ஏக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் குரு லிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மென்மேலும் பெற்று வாழ அருள் புரிவீராக.
ஆலய ஊழியர்கள்.
அரகர அரகர.
மண்ணில் நல்லவன்
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும்
எண்ணில் நல்ல கதிக்கு
யாதுமோர் குறைவில் கண்ணில் நல்லதொரு கழுமலர் வளநகர்.
கண்ணில் பெண்ணில் நல்லாரோடும் பெருநகை என்னாலும் ஒரு துணையில் இந்திர நீலப்போது இலங்கிய திருத்த நிகழ்வாள் எம்பிரான் இமையவர்கள் தம்பிரான் ஏறும் ஒரு நம்பிரான் மயிலை பண்ணாலும் அடிபரவும் அருணகிரிநாதன் பகிர்ந்த அது மது சித்திர பாடல் தரும் ஆசரு விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்கள் ஆதிமறை நூல் மன்னான் முகம் பெறுவர் அன்னம் ஏறப் பெறுவர் வாரிச மங்கையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேல் ஆயிரம் இறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அரியாவரம் பெறுவரே.
ஒரு சுனையில் முருகர் மட்டும்.
வசனம்
வசனமிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசை பயில் சடாச்சரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
இசை பயில் சடாச்சரமதா
பசு
இசை பயில் சடாச்சரமதா இகபர சௌபாக்கியம் அருள்வாய்.
சௌபாக்கியம் பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீட்டருளும் வேளா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இசை பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
பழனி மலை வீட்டர் அசுரர் கிளை அமரர் சிறை
வெற்றிவேல் முருகனுக்கு, குமரகோட்ட தாண்டவனுக்கு,
அரோகரா அரோகரா
ஆறுபடை அப்பனுக்கு, அருணகிரிநாத பெருமானுக்கு.
அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அடியாருங்கெல்லாம் சாப்பிடலாம்.
வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க.
சாப்பிடலாம்.
எல்லாம் ஒண்ணும் சாதாரண இது இல்ல. நோய் நொடி கிடி எதுவுமே இல்லாம. சொல்லுங்க ஹரி.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்துள் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில்.